Hi friends, welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய கிராமத்து காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் அப்புறம் கிராமத்து வைக்கிற உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து காலையில் இன்றைக்கி டே ஆறு மணிக்கு தான் செட் ஆச்சு. ஆறு மணிக்கு எழுந்ததுமே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் குட்டிஸாக ஒரு கோலம் போட்டு விட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால குளிச்சதுக்கப்புறமா தான் கிச்சனுக்கே வந்திருந்தேன். வந்துட்டு சிம்பிளாக வந்து ஏதாச்சும் செஞ்சுக்கலாம் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நேற்று நைட்டு செஞ்ச சாதம் அப்படியே இருக்குது, அது மதியத்துக்கு பழுதாக்கி குடிச்சிக்கலாம். காலையிலேயே பழுது குடிச்சோம்னா கோல்டு ஆகிடும் அப்படின்ட்டு தலைக்கு வர குளிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். தயிர் போட்டு குடிச்சோம்னா கோல்டு ஆகிடும் அப்படின்றதுனால மதியத்துக்கு அதை அப்படியே வச்சுக்கிட்டேன். நேற்று செஞ்ச கொத்தரக்காய் குழம்பு கொஞ்சம் இருந்தது, அதையுமே அப்படியே சூடு பண்ணி வச்சுட்டு காலையிலுக்கு வந்து சுட சுட குழி பணியாரம் தான் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழி பணியாரம் தான் செய்யறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து சிம்பிளாக தான் செய்வேன் நான். எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவேன். இல்லை வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தாலே போதும். இது நல்லா இது பண்ணிவிட்டு இது கூடவே கொஞ்சம் பொட்டுக்கடலை சட்னி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெங்காயத்தை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அது கூட புதினா போட்டுட்டு கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக போட்டிருந்தேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி. புளி எதுக்காக போடுறது அப்படின்னா கொஞ்சம் அந்த மாரடைப்பெல்லாம் வராமல் இருக்கும் அப்படின்றதுக்காக தான், அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பக்கத்தில் வந்து டீ போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு பாலுமே வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா குழி பணியாரம் சட்டியில் மாவெல்லாம் கலந்து விட்டுட்டு குழி பணியாரம் ஊற்றலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். குழி பணியாரம் சட்டி வந்து இது வந்து சூப்பராகவே வரும். அம்மா எனக்காக கொடுத்துருந்தாங்க, சீமந்தத்துக்கு சீர்வரிசை வச்சுருந்தாங்க. அந்த குழி பணியார சட்டி தான். அதை நல்லா இது பண்ணிவிட்டு அது கூட வந்து மாவு நல்லா கலந்து வச்சுருக்கணும். அதுக்கு உப்பு பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலந்து வச்சுருந்த மாவை எடுத்து இது கூட போட்டுக்க வேண்டியது தான். இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப சூப்பராக குழி பணியாரம் ரெடி ஆகிடும். குழி பணியாரம்லாம் ஊற்றிட்டு அப்படியே டீ போட்டு டீ போட்டிருந்தால அதுக்கு சர்க்கரை, டீ தூள், கொஞ்சம் கோல்டான மாதிரி இருந்ததுனால இஞ்சி, ஏலக்காய் இதெல்லாம் தட்டி போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீ போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே சட்னிக்கு இதை அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைட் பை சைடு எல்லா வேலையுமே செஞ்சிட்டோம்னா தான் கடகடன்னு வேலை முடிச்சிட்டோம்னா தான் செவ்வாய்க்கிழமன்றதுனால வேலை எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா பூஜை பண்ணுறதுக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும், பூஜை பாத்திரம்லாம் டைம் இருந்தால் திங்கக்கிழமை ஈவினிங்கே கழுவி வச்சிடும். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை தான் எல்லா வேலையுமே செய்ய வேண்டியது மாதிரி இருக்கும். அப்படின்றதுனால சைடு பை சைடு அப்படியே கொஞ்சம் க்ளீனிங் வேலையும் பார்த்துக்கிட்டு அப்படியே டீ காஃபி அதை டிஃபனுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மதியத்துக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை, பழுது இருக்கிறதுனால அதுவே த கஞ்சி தயிர் போட்டு கரைச்சி குடிச்சிடலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டேன். இந்த குழி பணியாரமும் நல்லா வெந்துட்டு இருந்தது. இதை நல்லா திருப்பி போட்டு ஒரு குழி ஒரு ஈடு ஊற்றுனாலே குழி பணியாரம் சரியாக போய்டும். குட்டி பொண்ணை ரெண்டு இல்லை மூணு சாப்பிடுவாங்க, அத்தை சாப்பிடுவாங்க. எனக்கு வேணுன்றப்ப நான் சூடாக, ஏன்னா நான் சாப்பிட்றது பதினோரு மணி பத்தரை மணி ஆகிடும் அப்படின்றதுனால நம்ம இப்போ இந்த டைம் வந்து ஒரு ஏழு மணி இருக்கும். ஏழு மணிக்கே செஞ்சுட்டு அது ஆறி போய் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நான் எப்போ சாப்பிட்றேனோ அப்போ எல்லாத்தையும் ரெடி சட்னி எல்லாம் இருக்கும். இந்த குழி பணியாரம் மட்டும் எப்போ வேணுமோ அப்போ ஊற்றி சாப்பிட்டுப்பேன் அப் அப்படின்னு சொல்லிட்டு அத்தைக்கு பாப்பாவுக்கு மட்டும் செஞ்சு வச்சுட்டு அவங்க எட்டு மணிக்கு வேலைக்கு போவாங்கன்றதுனால அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கணும்னு சொல்லிட்டு அந்த குழி பணியாரம் ஒரு ஈடு செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் டீ நல்லா ஆற்றிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே குழி பணியாரம் வெந்துடுச்சு. அதையுமே எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு நானும் அத்தை ரெண்டு பேருமே சேர்ந்து டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பால்வாடிக்கு கொஞ்சம் போக வேண்டிய வேலை இருந்ததுன்றதுனால பால்வாடிக்கு போய் குட்டி பொண்ணையை விட்டுட்டு கொஞ்சம் நேரம் தான் இருந்தால் சரின்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா பூஜை பாத்திரம் கழுவுறது தான் பெரிய வேலையே அப்படின்றதுனால அதை கழுவலான்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தோம்னா வெளியே சரியான வெயில் காயுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன வெயில் காயுது! இப்போ வந்து ஒரு ரெண்டரை மணி இருக்கும். ஆமாம், ரெண்டரை மணிக்கே நல்ல வெயில். நம்ம பாத்திரம் துலக்கிற இடத்துல சரியான வெயில் காயுது அப்படின்னால உள்ளவே வச்சு கழுவிடலான்னு சொல்லிட்டு பைப்பெல்லாம் இங்கே தான் போட்டிருந்தேன். அதெல்லாம் எடுத்து அந்த சைடு போட்டுட்டு நான் புளி அந்த பீத்தாம்பரி பவுட்ரு கம்மியாக இருந்ததுனால அதை வச்சு நல்லா தேய்ச்சி பூஜை பாத்திரமெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா அது கொஞ்சம் நல்லா ஆறட்டும்னு சொல்லிட்டு ஆற வச்சுட்டு மூணு மணிக்காக தான் மதிய சாப்பாடே சாப்பிட்டேன். ஏன்னா காலையில் சாப்பாடு ஒரு பத்தரை பதினோரு மணி ஆகிடுச்சுன்றதுனால இந்த நேற்று வச்ச கொத்தரக்காய் குழம்பு கஞ்சி பழுது ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. நானும் குட்டி பொண்ணுமே உக்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இது எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இப்போ யாருமே அந்தளவுக்கு இந்த மாதிரி பழுதெல்லாம் சாப்பிட்றாங்களான்னா சாப்பிட்றாங்களான்னா டவுட்டு தான். எனக்கும் குட்டி பொண்ணுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. தயிர் போட்டதுனால எனக்கு தயிர் போட்டால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னால நானும் குட்டி பொண்ணு தயிர் போட்டு மதியம் நல்லா வெயில் நேரத்தில் சாப்பிட்டதுனால கோல்ட் ஆகாது அப்படின்றதுனால நல்லா வெயில் நேரத்தில் உக்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த கொத்தவரக்காய் கூட இந்த பழுது சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை பொருள் பூஜை பாத்திரத்துக்கெல்லாம் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ஈவினிங் மாமூலாக பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னுடைய கிராமத்து வாழ்க்கை உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாடா, பாய்.